வணக்கம். நம்ம கடைசியா மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி ஏலூர் முத்தாலம்மனோட முழு வரலாறு பார்த்தோம். அதை இன்னும் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி போய் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அதை தொடர்ந்து இன்னைக்கு பல மர்மங்களும் ஆச்சரியங்களும் உள்ளடக்கிய மாசாணி அம்மனோட முழு வரலாறு தான் பார்க்க போறோம். பொதுவாகவே மாசாணி அம்மனுக்கு பல ஊர்களில் பல கோவில்கள் இருந்தாலும் மாசாணி அம்மனோட தலைமை கோவிலாக கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு பக்கத்துல இருக்க ஆனைமலையில இருக்க மாசாணி அம்மன் கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. சரி, இப்போ அந்த மாசாணி அம்மனோட முழு வரலாறு பார்க்கலாம். பொதுவாகவே மாசாணி அம்மனை பத்தி மக்கள் பல விதமாக வரலாறு சொல்றாங்க. அதுல அதிகப்படியா சொல்லப்படுற இரண்டு வரலாறுகள் இருக்கு. அதுல முதல் வரலாறுல முன்னொரு காலத்துல இந்த பொள்ளாச்சி ஆனைமலைய நன்னன்ற அரசன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்திருக்கான். அப்படிதான் ஒரு சமயம் ஒரு முனிவர் வந்து இந்த மன்னரை பார்க்க வந்திருக்காரு. அப்படி அந்த முனிவர் ஒரு மாம்பழத்தை இந்த மன்னர் கிட்ட கொடுத்து, மன்னா, இந்த பழத்துல அதிக சக்தி இருக்கு, அதனால அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட கொட்டையை ஆத்துல போட்டுரு அப்படின்னு அந்த முனிவர் அந்த பழத்தை கொடுத்துட்டு மன்னர் கிட்ட பேசிட்டு கிளம்புறாரு. இதுக்கப்புறமா அந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்த மன்னருக்கு அதோட ருசி வந்து ரொம்பவும் பிடிச்சிருச்சு. இதனால அதோட கொட்டையை தூக்கி போடாம ஆத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல புதைச்சு வைக்க சொல்லிடுறாரு. இதுக்கப்புறமா அந்த கொட்டையானது மரமாவும் வளர்ந்துருச்சு. ஆனா அந்த மரத்துல ஒரு மாம்பழம் கூட இல்ல. இதனால கோவப்பட்ட அரசன் அந்த முனிவர் எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வாங்கன்னு வீரர்களுக்கு கட்டளையிடுறாரு. வீரர்களும் அந்த முனிவரை கூட்டிட்டு வராங்க. அப்படி அங்க வந்த முனிவர் சொல்றாரு, இந்த மாங்கனியை என் குருநாதர் பல வருடம் தவம் இருந்து எனக்கு கொடுத்தது. ஆனா இந்த பழத்தை நான் சாப்பிடாம இந்த நாட்டை ஆள்ற உனக்கு கொடுத்தேன். நான் இந்த பழத்தை கொடுத்தப்பே உன்கிட்ட என்ன சொன்னேன்? இந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட கொட்டையை ஆத்துல போட்டிருந்தா உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீ வந்து இதை மரமா வளர்த்து பெரிய வம்ப விலை கொடுத்து வாங்கிட்ட. இதனால நீ பல பிரச்சனைகளை சந்திப்ப அப்படின்னு அந்த முனிவர் சொல்றதுக்கு இந்த மன்னர், சரி அதெல்லாம் விடுங்க, மொத இந்த மரத்துல மாம்பழம் காய்க்குமா காய்க்காதா அப்படின்னு அந்த மன்னர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த முனிவர், மாம்பழம் காய்க்கும், ஆனா அது ஒரு தடவை தான், அதை நீ வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கு அந்த மன்னர், சரி வேற யார் சாப்பிடுவா அப்படின்னு அந்த மன்னர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த முனிவர், வேற ஊர்ல இருந்து வந்த தெய்வ அம்சம் பொருந்திய கன்னிப்பெண் தான் அந்த மாம்பழத்தை சாப்பிடணும்னு முனிவர் சொல்றாரு. இதுக்கப்புறமா அந்த முனிவர், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா நடக்கிறது நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு அந்த முனிவர் சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்படி அந்த முனிவர் சொல்லிட்டு போய் இந்த மன்னர் வந்து அதை ஒரு பொருட்டாவே எடுக்காம, எப்படியோ அந்த மரத்துல ஒரு மாங்கனி காய்க்கும்ல, அதை நம்ம சாப்பிடுவோம்னு வீரர்களை அனுப்பி அந்த மரத்துக்கு காவல் வச்சிருக்காரு. அந்த மரத்துல இருக்க பழத்தை சாப்பிடுறவங்களுக்கு மரண தண்டனைன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அதே போல ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணும் இந்த ஊருக்கு வராங்க. அப்படி அவங்க இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். அப்படி வேற ஊர்ல இருந்து வந்த அந்த பொண்ணு அவளுடைய நண்பர்களோட ஆத்துக்கு குளிக்க வந்தப்ப அந்த மாமரத்துல இருந்து அந்த மாம்பழமானது கீழே விழுந்துடுது. அது அந்த பொண்ணு எடுத்து சாப்பிடுது. அப்ப இதை பார்த்த வீரர்கள் உடனே இந்த விஷயத்தை மன்னர் கிட்ட போய் சொல்றாங்க. இதை கேட்ட மன்னர் அந்த பொண்ணை கைது செய்து வான்னு கட்டளையிடுறாரு. இதுக்கப்புறமா அந்த பொண்ணை கைது செய்து அரண்மனைக்கு கூட்டிட்டு வராங்க. அவளுடைய அப்பாவும் அந்த இடத்துக்கு வராரு. அப்ப இந்த பொண்ணும் அவளுடைய அப்பாவும், நாங்க இப்பதான் இந்த ஊருக்கே வந்திருக்கோம், இந்த ஊருக்குள்ள இப்படி ஒரு தண்டனை நீங்க அறிவிச்சிருக்கதே எங்களுக்கு இப்பதான் தெரியும், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்க இந்த ஊரை விட்டு கூட போயிடுறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கதறி அழுகுறாங்க. ஆனா இது அந்த மன்னர் எதுவுமே கேட்காம இந்த பொண்ணை தூக்குல போடுங்கன்னு அங்கிருந்த காவலாளிக்கு உத்தரவிடுறாரு. இதுக்கப்புறமா மன்னரும் வீரர்களும் அந்த பொண்ணை தூக்கு மேடைக்கு கூட்டிட்டு வராங்க. அப்ப அந்த பொண்ணு மன்னருக்கு ஒரு சாபம் அளிக்கிறா. அது என்னன்னா, ஒரு மாங்கனிக்காக ஒரு பொண்ணை கொல்ற, என்ன கொன்னாலும் சக்தி வாய்ந்த தெய்வமா நான் இங்க விளங்குவேன், நீயும் உன் வம்சமும் அழிந்து போவீங்கன்னு அந்த பொண்ணு சாபமிட்டு இறந்து போறா. அப்படி அந்த பொண்ணு சொன்னது போலவே எதிரி நாட்டவரால தாக்கப்பட்டு அவருடைய வம்சமே அழிஞ்சு போயிருக்கு. இப்படி அந்த பொண்ணு இறந்தும் அந்த ஊர்ல இருக்க மக்களுக்கு பல நன்மைகளை செஞ்சு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அம்மனாக மாறி அருள் புரிஞ்சதாக சொல்றாங்க. மாம்பழத்துக்காக இறந்ததுனால மாங்கனி அம்மன்னு மக்கள் அழைத்து வந்திருக்காங்க. அது காலப்போக்குல மருவி மாசாணி அம்மன்னு மாறி இருக்கு.
சரி, இப்ப அதை தொடர்ந்து இரண்டாவது வரலாறுல என்ன சொல்றாங்கன்னா, முன்னொரு காலத்துல இந்த ஆனைமலைக்கு பக்கத்துல ஒரு அன்பான கணவன் மனைவி வாழ்ந்து வந்திருக்காங்க. மனைவி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. இப்படியே நாட்கள் செல்ல ஒரு நாள் இரவு மனைவிக்கு பிரசவ வலி ஏற்படுது. அப்ப கணவன் வனப்பகுதிக்குள்ள இருக்க ஒரு மருத்துவச்சி வீட்டுக்கு இரவு நேரத்துல வனப்பகுதிக்குள்ள இந்த கணவனும் மனைவியும் போயிருக்காங்க. இப்படி நடந்து போய்க்கிருக்க கொஞ்ச நேரத்திலேயே அப்ப இவருடைய மனைவி, இதுக்கு மேல என்னால நடக்க முடியல, அதனால நான் இங்கேயே உட்காந்துருக்கேன், நீங்க வேகமா போய் அந்த மருத்துவச்சியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, அதன்படியே கணவனும் வேக வேகமா போய் அந்த மருத்துவச்சி வீட்டை கண்டுபிடிச்சு மருத்துவச்சி கிட்ட நடந்ததை சொல்லி வேக வேகமா இவருடைய மனைவி இருக்க அந்த இடத்துக்கு வராங்க. அப்பதான் இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துக்கு இருக்கு. அது என்னன்னா, இவருடைய மனைவி அந்த இடத்துல இல்லவே இல்ல. என்னடா மாயமா இருக்கு, இங்க தானடா விட்டுட்டு போனோம் அப்படின்னு விளக்கு வெளிச்சத்துல கொஞ்ச தூரம் போய் பாக்குறாங்க. அங்க இவருடைய மனைவி இறந்து கிடக்குறாங்க. அப்ப இதை பார்த்த கணவன் கதறி அழுகுறாரு. அப்ப இவர் கூட வந்த அந்த வயதான மருத்துவச்சி, ஐயோ நான் கண்ட கனவு பலிச்சிருச்சே அப்படின்னு அழுகுறாங்க. அப்ப இதை பார்த்த கணவன் அந்த மருத்துவச்சி கிட்ட வந்து, அம்மா என்ன கனவு கண்டீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அப்ப அந்த மருத்துவச்சியும் தான் கண்ட கனவை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ உன் மனைவியை விட்டுட்டு என்ன தேடி வந்தேல, அப்போ ஒரு கரிய உருவம் உன் மனைவியை விரட்டி இருக்கு. உன் மனைவி எவ்வளவு கெஞ்சியும் அந்த உருவம் துரத்துறதை மட்டும் விடவே இல்ல. இப்படியே ஒரு கட்டத்துக்கு மேல உன் மனைவியால ஓட முடியாம அங்கிருந்த மாட்டு சாணத்துல கால் வழுக்கி கீழே விழுந்து இறந்து போயிட்டா. அப்ப உன் மனைவி உடல்ல இருந்து ஒரு ஒளி பிரிஞ்சு வானத்துல தோன்றி அந்த அரக்கனை அழிச்சு உன் மனைவி காலு கீழே போட்டுருச்சு. உன் மனைவி சாதாரண பொண்ணு இல்ல, தெய்வ அம்சம் கொண்ட பொண்ணு. ஊருக்கு வரவிருந்த பெரிய ஆபத்தை அழிச்சிருக்கா. மாட்டு சாணத்துல கால் வலிக்கு இறந்ததால மாசாணின்ற பேர் கொண்டு இனி இந்த மக்களை காத்து நிப்பான்னு அந்த மருத்துவச்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா மக்கள் துயரங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி மன நிம்மதியை அழிச்சு பேரையும் புகழையும் வாங்கி மக்கள் இந்த அம்மனுக்கு கோவில் எழுப்புனதாக சொல்றாங்க. அதே மாதிரி பல மர்மங்கள் நிறைந்த வழிபாட்டுல ஒன்னா இந்த கோவில்ல ஒரு அம்மன் சிலை இருக்கு. அந்த சிலைக்கு மிளகா அரைச்சு பூசுறாங்க. அது ஏன்னா இப்படி செய்யறதுனால தங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறவங்க தண்டிக்கப்படுவார்கள்னு பில்லி சூனியம் போன்றவை நீங்கவும் இங்கு உள்ள ஒரு ஆட்டுக்கல்ல மிளகா அரைச்சு இந்த சிலைக்கு பூசுறாங்க. இப்படி செய்யற அந்த வழிபாடு நாற்பத்தி எட்டு நாள்ல நீதி கிடைக்கும்ன்றது இங்கு வர பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கை. சரி, இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்த எல்லாத்துக்குமே நன்றி. இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வரலாறை பத்தி தெரியாத உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.